காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் 1 பகுதி 75. சங்கீத லக்ஷியம் சாந்தமே. லோகத்தில் மனசுக்கு ரொம்பவும் ஆனந்தமாகவும் சாந்தமாகவும் இருக்கப்பட்ட பல விஷயங்களுக்கு அப்பர் சுவாமிகள் ஒரு லிஸ்ட் கொடுக்கிறார். இந்திரியங்களுக்கு அகப்படுகிற சுகங்கள் போல இருந்தாலும் நிரந்தரமான தெய்வீகமான ஆனந்தத்தை தருகிற வஸ்துக்களை சொல்கிறார். அந்த வஸ்துக்கள் என்ன? முதலில் துளி கூட தோஷமே இல்லாத வீணா கானம், அப்புறம் பூரண சந்திரனின் பால் போன்ற நிலா, தென்றல் காற்று, வசந்த காலத்தின் மலர்ச்சி, வண்டுகள் ரீங்காரம் செய்து கொண்டிருக்கிற தாமரை தடாகம், மாசில் வீணையும் மாலை மதியமும் வீசு தென்றலும் வீங்கிள வேனிலும் மூசு வண்டரை பொய்கையும் போன்றதே ஈசன் எந்தை இணையடி நீழலே. இந்திரியங்களால் பெறுகிற இன்பங்களை ஈஸ்வர சரணாரவிந்த இன்பத்துக்கு உபமானமாக அடுக்கும்போது மாசில் வீணை என்று சங்கீதத்துக்கே முதலிடம் தருகிறார். நல்ல சங்கீதம், அதுவும் குறிப்பாக நம்முடைய சங்கீதத்துக்கே எடுத்த வீணையோடு கானம் என்றால் அது ஈஸ்வரனின் பாதத்துக்கு கொண்டு சேர்ப்பதாகவே இருக்கும். நம் பூர்வீகர்கள் இசையை ஈஸ்வரனின் சரணங்களிலேயே சமர்ப்பணம் பண்ணினார்கள். அந்த இசை அவர்களையும் அதை கேட்கிறவர்களையும் சேர்த்து ஈஸ்வர சரணார விந்தங்களில் லயிக்கச் செய்தது. தர்மசாஸ்திரம் தந்த மகரிஷி யாக்ஞவல்கியரும் சுஸ்வரமாக வீணையை மீட்டிக்கொண்டு ஸ்ருதி சுத்தத்தோடு லயம் தவறாமல் நாதோபாசனை செய்துவிட்டால் போதும், தியானம் வேண்டாம், யோகம் வேண்டாம், தபஸ் வேண்டாம், பூஜை வேண்டாம், கஷ்டமான சாதனைகளே வேண்டாம், இதுவே மோட்சத்துக்கு வழிகாட்டிவிடும் என்கிறார். இதிலே இன்னொரு விசேஷம், சங்கீத வித்வான் மட்டுமில்லாமல் அவன் கானம் செய்வதை வெறுமே கேட்டுக்கொண்டிருக்கிற அத்தனை பேருக்கும் அவன் ஒருத்தன் செய்கிற சாதனையின் பூரண பலனான நிறைந்த திவ்ய சுகம் கிட்டிவிடுகிறது. வித்யா தேவதையான சரஸ்வதி எப்போதும் வீணா கானம் செய்கிறாள். லௌகீகமான பாட்டே கூடாது, பகவானை பற்றித்தான் பாட வேண்டும். சரஸ்வதியும் பரமேஸ்வரனின் பலவித லீலைகளை பற்றித்தான் பாடுகிறாள் என்று சௌந்தர்யலகரி ஸ்லோகம் சொல்கிறது. ஆச்சாரியால் சௌந்தர்யலகரியில் அம்பாளின் கழுத்தழகை சொல்லும்போது அவளிடமிருந்து சங்கீதம் முழுதும் பிறக்கிறது என்பதை வெகு அழகாக சொல்கிறார். கழுத்திலே 3 ரேகைகள் இருப்பது உத்தம ஸ்திரீ லட்சணம். புருஷ லட்சணம் ஆடம்ஸ் ஆப்பிள் என்று இங்கிலீஷில் சொல்கிற கழுத்திலே இருக்கப்பட்ட உருண்டையான படைப்பு. ஈஸ்வரன் ஆலகாலத்தை தொண்டையில் கோலி குண்டு மாதிரி அடக்கி கொண்டார் அல்லவா? ஆண்கள் எல்லோரும் அவனது ஸ்வரூபம் என்பதற்கு அடையாளமாகவே உத்தம புருஷர்களின் தொண்டையில் இப்படி உருண்டை இருக்கிறது. அதே மாதிரி ஸ்திரீகள் யாவரும் தேவி ஸ்வரூபம் என்பதால் அவளுடைய பரமமங்கள சின்னமான கழுத்து ரேகைகள் மூன்றும் உத்தம பெண்களிடமும் இருக்கிறது. இதை ஆச்சாரியால் வர்ணிக்கும் போது சங்கீதத்தில் ஷட்ஜ கிராமம், மத்தியம கிராமம், காந்தார கிராமம் என்று 3 வரிசைகள் உண்டு. இந்த 3 வரிசை தொகுப்புகளிலிருந்துதான் மதுரமான நானாவித ராகங்களும் எழுந்திருக்கின்றன.
அம்மா, நீயோ சங்கீதத்தின் கதிகளிலும் கமகங்களிலும் மகா நிபுணை. அந்த மூன்று சங்கீத கிராமங்களும் உன் கண்டத்திலிருந்துதான் பிறந்தன. அதற்கு அடையாளமாகவே அது ஒவ்வொன்றுக்கும் உரிய ஸ்வரங்கள் தொண்டைக்குள் எந்தெந்த இடத்தில் பிறந்து எந்தெந்த இடத்தில் முடிகின்றன என்று எல்லை வகுத்து காட்டுவது போல் வெளிப்பட இந்த மூன்று ரேகைகளும் உன் கழுத்தில் காணப்படுகின்றன என்கிறார். அத்வைத பரமாச்சாரியர்களுக்கு சங்கீதத்தில் எத்தனை பாண்டித்யம் இருந்தது என்பதும் இங்கே தெரிய வருகிறது. சங்கீதமே அத்வைதமாக நம்மை மூலத்தோடு கரைப்பதுதான். சாக்ஷாத் அம்பிகை வீணாதாரிணியான ஷியாமளாம்பிகையாக விளங்குவதை காளிதாசர் நவரத்ன மாளிகையில் சரிகம பத நிரதாம் என்று பாடுகிறார். அவள் பாடுகிற சங்கீதத்தால் அவளுடைய மிருதுவான ஹிருதயமும் அதற்கு உள்ளே இருக்கிற அத்வைதமான சாந்தமும் வெளிப்படுகின்றன என்கிறார். இதிலிருந்து என்ன தெரிகிறதென்றால், எத்தனை உணர்ச்சி பரவசங்களை தூண்டிவிட்டாலும் சாந்தம்தான் சங்கீதத்தின் முடிந்த முடிவாக இருக்க வேண்டும். சங்கீதத்தாலேயே அன்பு என்கிற மிருதுவான ஹிருதயம் ஏற்படுவதாகவும் தொனிக்கிறது. தசவித கமகங்களை செய்கிற ஷியாமளாம்பிகையான மீனாட்சியை வீணை மீட்டி பாடிக்கொண்டே இந்த அன்போடு அன்பாக சாந்தத்தோடு சாந்தமாக முத்துசுவாமி தீட்சிதர் கரைந்து போனார். தியாகராஜ சுவாமிகளும் பாஷை தெரியாதவர்களுக்கும் கேட்ட மாத்திரத்தில் எல்லையில்லாத விஸ்ராந்தி தருகிற மாதிரி சாமாராகத்தில் சாந்தமுலேக சௌக்கியமு லேது என்று பாடியிருக்கிறார். ஈசன் எந்தை இணையடி நிழலில் அப்படியே லயித்து போகிற இந்த சாந்தத்தை தான் அப்பரும் மாசில் வீணை என்பதாக உவமிக்கிறார்.